ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்களும் சூப்பராக இருக்கோம். ஒரு டூ டேஸாக வந்து பார்த்திங்கன்னா ஃபங்க்ஷன் வந்து இருந்துச்சு. ஸோ அதனால் நான் எந்த ஃபங்க்ஷன் போனேன், என்னென்ன பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்கள்கிட்ட வந்து நான் கிளிப்பிங் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ வந்து ரொம்பவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இதில் வந்து ரெசிபிஸுமே வந்து கவர் பண்ணியிருக்கேன். ஸோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் எங்கள் ஊரில் இருக்கிற மெட்ரோ மால் தான் வந்து போயிருந்தேன். அங்கே போயிட்டு சரி கிஃப்ட்டு வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய திங்ஸ் பார்த்தேன். ஆனால் எனக்கு எதுவுமே வந்து பிடிக்கல. அந்த ஹாட் பாக்ஸ் வந்து ரொம்பவுமே வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து ஹாட் பாக்ஸ் நம்ம வாங்கிடலாம், கிஃப்ட்டு மாரி பேக் பண்ணி கொடுத்தா அவங்களுக்கும் ஒரு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்றதுனால நான் வந்து ஹாட் பாக்ஸ் தான் வந்து வாங்கியிருந்தேன். இதில் வந்து இந்த எல்லோ கலர் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ அதனால் அந்த எல்லோ கலரே வந்து செலக்ட் பண்ணியாச்சு. நான் வந்து ரெண்டு ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஒன்று வந்து மேரேஜ், ஒன்று வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் நீராட்டு விழா சொல்லுவாங்கள்ல, அந்த ஃபங்க்ஷனுக்கு போயிருந்தேன். ஸோ அதனால் ஃபஸ்ட்டு மேரேஜுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹாட் பாக்ஸ் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ ஹாட் பாக்ஸுமே வந்து வாங்கிட்டு நம்ம வந்து கிஃப்ட் மாதிரி பேக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி வந்து கொடுத்தாச்சு. அதுக்கு இடையில வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்கிற திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
ஷாப்க்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிற நிறையா திங்ஸ் எல்லாமே வந்து பார்த்துட்டு இருந்தேன். கேக் பேக் பண்ணுறது எல்லாமே. ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகே தான். இந்த ஹார்ட் ஷேப்பில் உள்ளது வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டி வந்து போட்டிருந்தாங்க. ஆனால் பார்க்கறதுக்குமே நல்லா தான் இருந்துச்சு. இந்த இட்லி அவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெண்டாயிரரூபா ரேஞ்சுக்கு இந்த மாதிரி போட்டிருந்தாங்க. அதோட நம்ம வாங்கி வாங்கின ஹாட் பாக்ஸுமே வந்து கொடுத்து நம்ம வந்து கிஃப்ட் வந்து பேக் பண்ண சொல்லியாச்சு. மேரேஜுக்கு போகிறோம் அப்படின்றதுனால நான் இந்த நம்ம எவ்வளோ தான் வந்து காசு வச்சாலுமே அது வந்து செலவாயிடும். இந்த மாதிரி நம்ம திங்ஸ் வாங்கி கொடுத்தோன்னா அவங்களுக்குமே வந்து ஒரு மெமரிஸாகவும் இருக்கும். இது வந்து அவங்களுக்கு யூஸ் பண்ணுற மாதிரியுமே இருக்கும். ஸோ அதனால் இதை வாங்கிட்டு மேரேஜுக்குமே வந்து வந்தாச்சு. வந்துட்டு ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சரி கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துட்டு இந்த ஃபங்க்ஷனை பார்த்துட்டு அதுக்கப்புறம் கீழே போய் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமா வந்து கீழேயுமே வந்து போயாச்சு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த கிஃப்ட்டையுமே வந்து கொடுத்துட்டு போயிடலாம் அப்படின்னு வெயிட் பண்ணோம். ஆனால் மேரேஜ் முடிஞ்ச கையோட வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து ஸ்டேஜுக்கிட்ட ரொம்ப ரஷ்ஷாக இருந்ததுனால சரி சாப்பிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டுட்டு வந்து தான் அதுக்கப்புறம் தான் வந்து நாங்கள் வந்து கிஃப்ட்டே வந்து கொடுத்தோம். அப்படி இந்த ஃபங்க்ஷன் முடிஞ்சுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் நீராட்டு விழாக்கு தான் வந்து போயிருந்தோம்.
இது வந்து ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு பார்க்கறதுக்குமே. ஃபங்க்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நானே பாப்பா எல்லாம் வந்து போயிருந்தோம். எப்போவுமே ஸ்கூல் திறந்துட்டாங்க அப்படின்னா எல்லாருமே வந்து போகவே வந்து முடியவே முடியாது. ஸோ அதனால் இந்த தடவை வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவ் விட்டதுனாலே வந்து ஒரு வகை வகையில் ஃபங்க்ஷன் எல்லாருமே வந்து வச்சுருந்தாங்க. அதையுமே அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. ஸோ ஃபங்க்ஷனுமே போயிட்டு பார்த்துட்டு அட்டன் பண்ணிவிட்டு மதியானத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா mutton biryani, chicken sixty five with வந்து எக்கு, அப்புறம் ஸ்வீட்ஸ் எல்லாமே வந்து வச்சுருந்தாங்க. சாப்பிட்டு முடிச்சு வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பீடா, ஐஸ்கிரீம் இதெல்லாமே வந்து இருந்துச்சு. பீடா அப்புறம் ஒரே ஒரு பீடா மட்டும் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து ஐஸ்கிரீமே வந்து சாப்பிட்டாச்சு. ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா ஐஸ்கிரீம்னா ரொம்ப பிடிக்கும். அதனால் ஐஸ்கிரீமே வந்து சாப்பிட்டுட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். காலையில் நம்ம இந்த ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிட்டோம் அப்படின்னும் போது நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா என்ன சமைக்கிறது போகிறது அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து ரொம்ப ஒரு கன்ஃபியூசிங்காக இருக்கும். ஸோ அதனால் நைட்டு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சப்பாத்தியுமே வந்து மாவு எல்லாமே பிசைஞ்சு வச்சுட்டு மாவு ஃபஸ்ட்டு வந்து பிசைஞ்சு உருட்டி வச்சாச்சு. ஒரு சிம்பிளான ஒரு ரெசிபி தான் உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நான்ஸ்டிக் கடாயில் கொஞ்சமாக வந்து ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து கடலெண்ணெய் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இதில் வந்து ஃபைனாக சாப் பண்ண வெங்காயம் வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து சேர்த்துக்கோங்க. ஃபைனாக சாப் பண்ண வெங்காயமும் சேர்த்துட்டு இதை வந்து கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நல்லா வந்து வதக்கி விட்டுக்கோங்க. இது கூட ஒரு ஹாஃப் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டையுமே சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே இது கூட வந்து நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு அதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இந்த சைட் டிஷ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே வந்து சூப்பராக இருக்கும். ஸோ கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். டக்குன்னு வந்து செஞ்சிடலாம். இது வந்து எத்தனை பேருக்கு வருமோ அந்த அளவுக்கு நீங்கள் குவான்டிட்டி வச்சு செஞ்சீங்கன்னா உங்களுக்கு வந்து ரெண்டு உங்களுக்கு வந்து ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இதை கூட வந்து கொஞ்சமாக கருவேப்பிலை, அப்புறமா ரெண்டு தக்காளியுமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஃபைனாக சாப் பண்ணி அதையுமே வந்து இது கூட வந்து சேர்த்துக்கிட்டேன். சேர்த்துட்டு இதையுமே நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு ஜீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா தூள் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு இது எல்லாத்தையுமே நம்ம வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்க போகிறோம். பச்சை வாசனை போகிற அளவுக்கு எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அதுக்கடுத்தது உங்களுக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் வந்து கொஞ்சமாக வந்து தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இப்போ இது வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து நமக்கு கொதி வரணும். ஸோ நல்லா ஒரு லிட்டை போட்டு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு நாலு பேர் சாப்பிட்ற மாதிரி மூணு முட்டை வந்து நான் வந்து எடுத்துக்க போகிறேன். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ஒன்றா உடச்சி இதில் வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம்.
உங்களுக்கு முட்டை வேணாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னா அதுக்கு பதிலாக வந்து இது கூட வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு வேக வச்சு நீங்கள் இது கூட சேர்த்திங்க அப்படின்னா ரொம்பவும் சூப்பராக இருக்கும். அப்படியே வந்து நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் முட்டை சேர்க்கும் போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். முட்டை பிடிக்காதுன்றவங்க நீங்கள் உருளைக்கிழங்கு வேக வச்சு சேர்த்துக்கோங்க. அப்படி செய்யும் போது ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இப்போ முட்டையை வந்து ஊற்றிட்டு நீங்கள் கொஞ்சம் ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நீங்கள் ஃபுல்லாக வந்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக வந்து மல்லி இலை, புதினா இதையுமே போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி நீங்கள் லோ ஃப்ளேம்லேயே வச்சு இறக்கினீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான சால்னாவுமே வந்து சூப்பராக ரெடி ஆகிடும். இப்போ அவ்வளோதான். சப்பாத்தியுமே வந்து பார்த்திங்கன்னா இந்தாண்ட சைடில் நான் ரெண்டு தோசைக்கல்லை வச்சு நான் வந்து ஆயில்லெஸ் சப்பாத்தியுமே வந்து போட்டு வந்து எடுத்துக்கிட்டேன். அதுவுமே எனக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக வந்து வேலையும் வந்து முடிஞ்சிருச்சு. ஸோ ஃபஸ்ட் சப்பாத்தி உருட்டி வச்சுட்டு நான் போட்டு முடிச்சுட்டேன். இது கூட வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் மாதிரி தான் ஆச்சு இது ரெண்டுமே செய்யறதுக்குமே. இப்போது சால்னா கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த சப்பாத்தி சாப்பிடும்போது ரொம்பவும் டேஸ்டியாக இருக்கும். கட்டாயம் நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.